அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கும் எனது நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உத்தமகுமரன், குறிஞ்சி இன மக்கள் எழுச்சி கழகத்தினுடைய நிறுவன தலைவர். சமீப காலமாக கேள்விப்பட்டிருக்கலாம், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுகாவுக்கு உட்பட்ட பெரிய கத்திக்கோட்டை என்ற கிராமத்தில் பள்ளி குழந்தைகள் பேருந்து வசதி இல்லாமல் 3 கிலோமீட்டர் தூரம் நடந்தே சென்று பேருந்தில் ஏற வேண்டிய நிலைமை இருந்தது. இதற்காக பெற்றோர் அதிகாலையிலே எழுந்து இந்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப வேண்டிய நிலையில் இருந்தது. இப்படி இருந்த கட்டத்தில் அவங்களும் பல்வேறு தரப்பட்ட முறையில் மனுக்கள் கொடுத்திருந்து எந்த பயனும் அளிக்கலை. இதனை கேள்விப்பட்டு குறிஞ்சி மக்கள் எழுச்சி கழகத்தின் சார்பில் நிர்வாகிகளும் நானும் நேரில் சென்று பார்த்த பொழுது குழந்தைகள் ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து சென்று பெரும் துயரத்தில் இந்த பள்ளி சென்று வருவதும், இதற்காக பெற்றோர்களும் அந்த பைகளை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இரக்கத்தை காட்டிலும் கிரியை நன்று அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பைபிள் வேத வசனத்தில் சொல்லுது. ஒரு சம்பவம் நடக்குதுன்னா ஐயோ பாவம் அப்படின்னு இரக்கப்படுவது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த இரக்கம் என்பது ஏட்டு சுரக்காய் போன்றது, பயன்படுமா பயன்படாது. அப்போது ஏதாவது கிரியை செய்யணும், செயல்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி நம்மளும் இறக்கப்படக்கூடிய ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டு கண்டுக்காம போகிற அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாமல் நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தினசரி வேணு வாடகை சுமார் 10 நாளாக தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. தினசரி 2000 ரூபாய் வாடகையில் அந்த பள்ளி குழந்தைகள் 20 பேர் சென்று வர்றாங்க. இப்போ அந்த குழந்தைகளுடைய மகிழ்ச்சியை பார்க்கும்போது அளவு கடந்து இருக்கு. கண்டிப்பாக அவங்க கல்வி மேம்படும். பள்ளி கல்வியை இடைநிறுத்த நிறுத்தம் இல்லாமல் அவங்க கல்வி கற்கக்கூடிய நிலை ஏற்படும். இந்த ஒரு ஆத்ம திருப்தி தான். அந்த குழந்தைகள் நல்லா வளர்ந்து வந்துருச்சுன்னாலோ இல்லை அவங்க ஒரு வேலை வாய்ப்புகளை போய் அடையும் பொழுது அந்த கிராமத்தினுடைய மிகவும் பின்தங்கிய அந்த கிராமமானது மேம்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற காரணத்தினால இந்த ஏற்பாடுகளை குறிஞ்சி மக்கள் செஞ்சு செய்துட்டு இருக்கோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இதில் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, எல்லாமே என்னுடைய சொந்த பணத்தில் தான் போட்டுட்ருக்கேன். தினசரி 2000 ரூபாயில் இந்த வாகனத்தை இயக்கிறது எனக்கு ரொம்ப மிகுந்த சிரமமாக இருக்குது. ஏன்னா என்னுடைய நாள் வருமானம் 2000 ரூபாய் அல்ல. நான் வழக்கறிஞர் தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சொற்ப வழக்குகளை நம்பியே என்னுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் என் குடும்பமும் ஓடிட்டு இருக்கு. இதையும் தாண்டி ஒரு பொது சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் என்னிடத்துல இருக்குது. இதில் அருள் கூர்ந்த நண்பர்கள், உறவுகள், மனிதநேயமிக்க பெருங்கொடையாளர்கள், நீங்கள்லாம் மனசு வச்சிங்கன்னா என்னுடைய இந்த முயற்சி தொடர்ந்து உங்கள் பெயரிலும் நடைபெறும். ஏன்னா தினசரி ஒரு வாடகையை நீங்கள் யாராவது ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்னுடைய சுமைகள் குறையும்.
நான் தொடர்ந்து இதை இயக்கி ஆகணும். ஏன்னா அரசு அந்த ஊருக்கு பேருந்து வசதி விடும் வரை இதை நடத்தி தான் ஆகணும். ஏன்னா குழந்தைகள் வந்து இப்போ கல்வி மேலே ஒரு இல்லாத ஒரு ஆசையை, ஒரு ஆர்வத்தை தூண்டியாச்சு. நம்ம இனி பள்ளிக்கூடத்துக்கு வேனில் தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுடைய மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது தொடர்ந்து நீடிக்கணும் அப்படின்னு இறைவன்ட்ட வேண்டி நான் ஒவ்வொரு பணிகளை செய்து வர்றேன். இந்த அடிப்படையில் பொதுமக்களாகிய நீங்களும் நண்பர்களும் இணைந்து எனக்கு கரம் கொடுத்தால் அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு பள்ளி படிப்பு கிடைக்க நற்பயணத்தை தொடங்கி வச்ச ஒரு பேர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆகவே நண்பர்கள் அருள் கூர்ந்து இந்த வீடியோ கீழே என்னுடைய ஜிபே நம்பர் அனுப்புகிறேன். உங்களால் இயன்ற உதவிகளை செய்து எனக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுங்க. அதே சமயத்தில் குறிஞ்சி பீப்புள் வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன் அப்படின்னு, குறிஞ்சி பீப்புள் வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இணைந்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதன் அடிப்படை அதனுடைய அக்கௌண்ட் நம்பரையும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆர்வம் உள்ளவர்கள், உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள் அருள் கூர்ந்து எங்களுக்கு உங்களால் முடிந்த ஏதோ சில நிதிகளை கொடுக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைகளுடைய கல்வி மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே அருள் கூர்ந்து இதை கொஞ்சம் பரிசீலனை செய்து அனுப்பி வைத்து உதவி செய்யும்படி உங்களை அன்போடும் மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.